அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாளை T N T paper one நடக்குதுங்க. நாளை மறுநாள் டெட்டு டூ நடக்குது. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிறவங்க இன்றைக்கி இந்த டைம் வரைக்குமே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு அதே மாதிரி பேப்பர் டூக்கு போகிறவங்க நாளைக்கு ஈவினிங்கோடு நீங்கள் படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. எதுக்கோசம்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் யோசிக்கிறதுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தால் தாங்க சரியாக இருக்கும். அதனால் நம்ம ரிலாக்ஸாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி நேரம் இல்லை ஒரு ஆறரை மணி நேரமாச்சும் தூங்கினா தான் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நல்லா யோசிக்க முடியுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எந்த அளவுக்கு நீங்கள் தூக்கம் குறையுதோ அப்போ நீங்கள் உங்களுக்கு கொஷின் தெரிஞ்சிருந்தாலும் சரி, அந்த மூணு மணி நேரத்தில் நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கு காரணமே சரியாக தூங்காததுனால தாங்க. அதேமாதிரி ஃபுல் டே நாளைக்கு காலை வரைக்குமே படிக்க வேண்டாங்க. இன்றைக்கி நாளைக்கு எக்ஸாம்னால் இன்றைக்கே நீங்கள் நிறுத்துருங்க. ஈவினிங்கே நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய யோசிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எக்ஸாமில் இந்த கடைசி நேரத்தில் பார்க்க போகிறதுனால நம்மளுக்கு அதிகமாக மார்க் வந்து மாற போகிறது கிடையாதுங்க. நம்ம எந்த ஏன்னா ஆல்ரெடி நம்ம எவ்வளோ தே படிச்சிருப்போம். நம்ம அந்த க எந்த அளவுக்கு நம்ம டைம் எடுத்துக்கிறோமோ, ரெஸ்ட் எடுக்கிறோமோ, நாளைக்கு அந்தளவுக்கு எக்ஸாமில் நல்லா பண்ணலாங்க. சரிங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் எடுத்துக்கங்க. பிளாக் பால் பேட் பென் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. Aadhaar card, PAN card, driving licence, passport, இதில் நாலு ஏதாச்சும் ஒரிஜினல் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அப்படின்னா தான் உங்களை சென்டர் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் எட்டு முப்பதுக்கெலாம் நீங்கள் போயிருங்க. இல்லை அதிகபட்சம் நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்குள்ளார போயிருங்க. ஒன்பது முப்பதுக்கு மேலே வந்தீங்கன்னா கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. அதேமாதிரி ஒம்பது முப்பதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்கிங் முடிச்சுட்டு சென்டருக்குள்ளார போயிட்டிங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துங்க. ஒரு அரை மணி நேரம் தாராளமாக தூங்கிக்குங்க. உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் தருவாங்க. அதில் ரோல் நம்பர், அதேமாதிரி புக்லெட்டோட கொஷின் புக்லெட்டோட சீரியல் நம்பர், என்ன சீரீஸ்ன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கா, எல்லாமே டேமேஜ் இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அடுத்து ஒன்பது ஐம்பதுக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் தருவாங்க. நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லா பேஜஸும் ஒரு பத்து மணிக்கு ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் எல்லாமே பார்த்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் பிரிண்ட் இல்லாமல் இருக்கா, கொஷின் ஏதாச்சும் மிஸ் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓஎம்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஷின் புக்லெட் நம்பர் ஃபில் பண்ணோம். அதே மாதிரி என்ன சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ண போகிறீங்க. இதை நீங்கள் தப்பு இல்லாமல் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அந்தந்த நம்பருக்கு பக்கத்தில் நீங்கள் சரியாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த புள்ளி வைக்கிறதோ மாற்றி புள்ளி வைக்கிறதோ அல்லது சுரண்டுறதோ ஒயிட்னர் வைக்கிறதோ கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா இன்வேலிட் ஆயிரும். அதனால் இதில் கவனமாக இருந்துக்குங்க. சரிங்க, அதுக்கடுத்து எக்ஸாமில் வந்துடும். நம்மளுக்கு மொத்தமே நாலு ஏரியா தாங்க இருக்குது. அதாவது நம்மளுக்கு அஞ்சு இருக்கும். சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அப்புறமேட்டு சயின்ஸு, சோசியல் ரெண்டு கலந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே இருக்குங்க. இவிஎஸில் இருக்கும். நீங்கள் இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த் வரைக்கும் நம்மளுக்கு வருங்க. அதிகபட்சம் ஒரு சில கொஷின் மட்டும் பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் டென்த் வரைக்கும் வரும். பேப்பர் டூவில் நம்மள ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரைக்குமே வருங்க. உங்களுக்கு பே சிலபஸ் அஞ்சு வரைக்கும் கொடுத்துருந்தாலுமே பத்து வரைக்கும் வரும். அதே மாதிரி நம்மளுக்கு பேப்பர் டூக்கு எயித்து வரைக்கும் கொடுத்தாலுமே ப்ளஸ் டூ வரைக்குமே கேட்குறாங்க. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, இப்போ இந்த டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாம்னால கொஷின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாடரேட்டு தான் இருக்கும். அதனால் இந்த சான்ஸை கொஞ்சம் மிஸ் பண்ணி மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கொஷின் எடுக்கும்போது இது என்னோடய பிஜி எக்ஸாமோட அதை ரப் ஷீட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேப்பரில் நூற்றம்பது கொஷின் இருக்கும். நீங்கள் அதில் எதுவுமே டிக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, அதை எதுவுமே இது பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ரஃப் ஒர்க்குன்னு சொல்லிட்டு செகண்ட் பேஜில் ஒரு ரப் ஷீட் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஷீட் ரப் ஷீட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க, எழுதிக்கலாம், குறிச்சிக்கலாம். நான் எதுக்கோசரம் சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிபிடியாக இருந்தால் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் வரும்போது நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஓஎம்ஆர் பேஸ்டு. ஒரு டைம் நீங்கள் புள்ளி வைக்கிறதோ அல்லது நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்களோ நீங்கள் அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இன்வேலிட் ஆயிருங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. யோசிங்க, யோசிச்சு கன்ஃபார்மாக தெரிஞ்சது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், உங்களுக்கு நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையில் இருக்காது. ஏன்னா அந்த அந்த எந்தெந்த நம்பர்லாம் இல்லையோ அந்த கொஷின் எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு ஆன்சர் தெரிஞ்சதுனால நான் அதை ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். அதான் அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், இந்த கொஷின் இந்த ஆன்சர் தான் சொல்லிட்டு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். அதில் ஒரு கொஷின் கூட தப்பே ஆகாது. அது மாதிரி கொஷின்ஸை நான் ஃபஸ்ட் ரவுண்டில் நான் ஃபில் பண்ணிட்டேங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதாவது நீங்கள் கொஷின் படிச்சுட்டு ஆன்சர் டக்குன்னு போடாதீங்க. ஏன்னா ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாதுங்க. அப்போ நீங்கள் கொஷின் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள், படிங்க, புரிஞ்சுக்குங்க. அப்புறம் ரெண்டாவது டைம் என்ன பண்ணுறீங்க, ஆப்ஷனில் இது வராது, இது வராது, இது வராதுன்னு சொல்லிவிட்டு மீதி ஃபைனலாக எது வருதோ அதை நீங்கள் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு தப்பே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காதுங்க. சரிங்க, அதுக்கடுத்தா இங்கே டவுட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, நிறையா கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் போட்டிருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் ஃபில்டர் பண்ணிடலாம், ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு குழப்பமாக இருக்குது. அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு அந்த ஒரு சிங்கிள் நம்பர்லாம் எழுதிருக்குது என்ன ஆப்ஷன்னா அதை இன்னொரு டைம் பார்க்கணும். எனக்கு கன்ஃபார்ம் கொஷினும் தெரியும், ஆன்சரும் தெரியும், இருந்தாலும் ஒரு டைம் கடைசியாக செக் பண்ணிவிட்டு நம்ம போகிறது நல்லதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் இன்ஷூர் பண்ணிக்க, அதாவது இன்னொரு டைம் பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு சிபிடினா நம்ம புக் பண்ணி வச்சுக்கலாங்க. சிபிடினா வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இதில் கஷ்டங்க. அதனால் இதில் நம்ம எதுவும் மார்க் பண்ணி வைக்க முடியாதுங்க. அந்த இதுக்கோசரம் இந்த இதில் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் திருப்பி அதை ஆப்ஷன் பண்ணும்போது ஆன்சர் பண்ணும்போது ஒரு டைம் திருப்பி கொஷின் பாருங்கள், ஆன்சர் பாருங்கள், சரியாக இருந்தால் பண்ணிவிடுங்க. இல்லை மாற்றுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீல் பண்ணிங்கன்னா மாற்றி பண்ணிவிடுங்க. அதேமாதிரி ரெண்டு ஆப்ஷன் வரும்போது இதில் ரொம்ப கவனமாக பாருங்கள். ஏன்னா டப்புன்னு நம்ம இப்போ ஃபஸ்ட்லேயே யோசிச்சிருப்பீங்க, யோசித்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் குறித்து வச்சுருங்க. நீங்கள் கடைசியில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது க கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு இருபது கொஷின் மேலே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ டைமே கிடையாது உங்களுக்கு. நல்லாவே ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக தான் செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் ரெண்டாவது ரவுண்ட் வரும்போது என்ன பண்ணிவிடுவீங்க, அந்த அர்ஜென்ட்டாக டக்கு டக்குன்னு நம்ம அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம யோசிக்கும் போது என்ன பண்ணிவிடுவோம்னா தப்பான ஆன்சர் தான் நம்ம கண்டிப்பாக போய் ஷேர் பண்ணிவிடுவோம். நம்ம மனசு அப்படி தான் வேக வைக்கணும். அடுத்து அடுத்துன்னு சொல்லும் போது நம்மளுக்கு கொஷினும் தெரியும், ஆப்ஷனும் தெரியும், ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். அப்போ நம்ம யோசிக்க டைம் இருக்காது. அப்போ அது மாதிரி கொஷினுக்கெலாம் நீங்கள் தனியாக நோட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக டைம் எடுத்துங்க. எந்த கொஷினுக்குமே ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே போகாதீங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம், இது நூற்றம்பது கொஷின் மட்டும்தாங்க. அதனால் நீங்கள் சீக்கிரமாக ஒரு பத்து மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சதுன்னா ஒரு மணிக்கெலாம் முடிஞ்சிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் நீங்கள் ரெடி ஆகிக்குங்க. சரிங்க, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது ஃபஸ்ட்லேயே போட்டுருங்க. ரெண்டா ரெண்டில் ரெண்டு ஆப்ஷனை ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது இது மாதிரி டிக் பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் யோசிச்சா நான் உடனே போட்டுருன்னா உடனே பாருங்கள். இல்லை டைம் எடுக்குன்னா நீங்கள் பின்னாடி யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த டைம் போகிறதே தெரியாதுங்க எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் சொல்லலாங்க, இந்த கொஷினாக இந்த ஆப்ஷன் யோசிக்கலாம், வெவ்வேறு ஆங்கிளில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் எக்ஸாமில் உட்காந்துருக்கும் போது தப்பும் நம்ம தான் பண்ணுவோம். இருந்தாலும் அது நேச்சர் தாங்க. இருந்தாலும் நம்ம அது எதுக்கு பண்ணோன்னா எந்த அளவுக்கு நம்ம டைம் சேவ் பண்ணுறோமோ அப்போலாம் அந்தந்த கொஷின் யோசிச்சு போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிடுங்க, ஒரு ஒரு கொஷினுமே நம்மளோட லைஃப்பை தீர்மானிக்க போகிறது தான். அதனால் உங்களுக்கு ஒரு அலட்சியம் வேண்டாம். அந்த நல்லா ஒரு படிக்கிறதோ, ஏன்னா சின்ன சின்ன ட்விஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க, சரி அல்லாதது, சரியானது, பொருந்தாதது, பொருத்தம் அல்லாததுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன கேட்குறாங்களோ கடைசி வரைக்கும் கொஷின் படித்து பார்த்துட்டு ஆப்ஷன் நல்லா நீங்கள் இது வராது வராது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தட் நீங்கள் ஃபில் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த புள்ளி வைக்கிறது கோடு போடுறதுலாம் வேண்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த இதை பொறுத்த வரைக்கும் இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். ஒரு எண்பத்தி ரெண்டு எடுத்துருந்தா போதுமானதுங்க. அதனால் நீங்கள் இந்த ஆப்ஷன் குறிச்சிட்டு வரணும், நோட் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம அந்த டைமு நம்ம இதிலே யோசிச்சோமா இன்னுமே ஒரு மூணு நாலு கொஷின் சேர்த்து போடலாங்க. அதனால் அந்த தப்பு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. சரிங்க, இந்த மெத்தட் நீங்கள் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னொன்று சொல்கிறேங்க, நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிகிட்டே வரீங்க, ஒரு கொஷினில் நாலு ஆப்ஷன் இருக்குது. அந்த நாலு ஆப்ஷன் ஒரு ரெண்டு ஆப்ஷனுக்கு அந்த ஆத்தரை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதாவது அதை பற்றி உங்களுக்கு நியூஸ் தெரியும், இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சர் வராதுன்னு தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி இதை நீங்கள் போடாதீங்க. அதே மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு கொஷின் தெரியாமல் இருக்கும், ஆனால் அந்த ஆப்ஷன்லாம் எனக்கு பழக்கமானதாக இருக்கும். அப்போ இந்த பதிலுக்கு இந்த கொஷின் வராது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் தெரிஞ்ச பேராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதாக இருக்குன்னு சொல்லிட்டு போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, அப்போ அந்த கொஷினுக்கு அதை நீங்கள் போடக்கூடாது. ஆனால் நிறையா அந்த அந்த எக்ஸாம் டைமில் என்ன பண்ணணும்னா அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு கொஷினும் தெரியாது, ஆன்சரும் தெரியாது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச பேராக இருக்குது, தெரிஞ்ச ஆன்சராக இருக்குன்னு சொல்லிட்டு அதே நிறைய பேர் சூஸ் பண்ணுங்க. அந்த தப்பை மட்டும் நீங்கள் குறைச்சிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு கொஷின் சேர்த்து எடுக்கலாங்க. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த யோசிக்கிறதுக்கான டைம் கொடுத்தீங்கன்னா இதில் ஒரு அஞ்சு கொஷினுக்கு மேலே நீங்கள் சேர்த்து போடலாம். அப்போ நம்மளுக்கு பாருங்கள் தாராளமாக ஒரு பத்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக போகிறதுக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. அதாவது நீங்கள் நல்லா தெரிஞ்சதை ஃபஸ்ட் ரவுண்டில் போட்டுங்க. அதாவது யோசிச்சு போட வேண்டியது நோட் பண்ணி வச்சுங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, உடனே யோசிச்சு பாருங்கள். இல்லை டைம் எடுத்தால் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன்னா அதை நோ அதை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கடைசியாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது பார்த்துக்குங்க. அதே மாதிரி தெரியாத கொஷினுக்கு அது ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியாத கொஷின் தப்பானுச்சுன்னா நம்ம எந்த ஃபீல் பண்ண போகிறதில்ல. அதனால் அது நம்மளை எதுவும் பண்ணாது. ஆனால் தெரிஞ்ச கொஷின் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த கொஷின் பார்க்கும்போதோ அல்லது அதை பற்றி படிக்கும்போதோ அடுத்த எக்ஸாம் படிக்கும்போதோ அதே ஞாபகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி தப்பை பண்ணாமல் இருந்துக்குங்க, போதுமானதுங்க. இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Okay friends, all the best. நல்லா பண்ணுங்கள். Thank you.